பணம் வேணும், பொருளாதாரம் வேணும். நம்ம என்ன பிஸ்னஸ் வேணால் செய்யலாங்க, எங்கே வேணால் வேலை செய்யலாம். அந்த பணம், அந்த பொருளாதாரம் நம்மளை நோக்கி ஸ்பீடாக வரணும்னா ஒரு நாலு யுத்திகள் இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் ஒரு கதை வடிவில் சொல்லியிருக்கேன். ஏண்டா மாடு வாங்கலான்னு சொல்லி நீ தானே ஐடியா கொடுத்த, இப்போ நான் ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்கேன், என்கிட்ட ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க, உர தீவன கடை வச்சுருக்கிறேன், விவசாய நிலம் இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது, நான் எல்லாமே சம்பாரிச்சிட்டேன். அன்றைக்கி நைட்டு மனைவி கிட்டே போய் சொன்னேன், இந்த மாதிரி மாடு வாங்கலாம் அப்படின்னு நானும் நண்பனும் முடிவு பண்ணியிருக்கோம்னு சொன்னதுக்கு எங்கள் மிஸ்ஸஸ் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை மாடெல்லாம் உனக்கு பராமரிக்க தெரியாது, மாடு செத்து போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அந்த முதல் நண்பனுக்கு நல்ல எண்ணம் இல்லை, நெகட்டிவிட்டி நிறையா இருந்தது. அவங்க மனைவியும் நெகட்டிவிட்டியாக மாடு செத்து போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு விவசாயர் பயிர் போடுறான், பக்கத்து தோட்டத்துக்காரன் என்னென்ன வேலை செய்கிறான்னா எல்லா வேலையும் அவன் செய்கிறான். அவன் தண்ணி விட்டா இவனும் போய் தண்ணி விட்றான், அவன் களை எடுத்தால் இவனும் களை எடுக்கிறான். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா அவன் அறுவடை பண்ணிட்டான். பக்கத்து தோட்டத்துக்காரனுக்கு நல்ல லாபம், இவனுக்கு லாபமே இல்லை, பயிரெலாம் அழிஞ்சு போச்சு. என்னன்னு கேட்டால் அவன் வச்சது நெல் பயிர், இவன் வச்சது மஞ்சள். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், அதனோட நோக்கம் என்னங்க? பணம் வேணும், பொருளாதாரம் வேணும். நம்ம என்ன பிஸ்னஸ் வேணால் செய்யலாங்க, எங்கே வேணால் வேலை செய்யலாம். பிஸ்னஸ்னால் ஒரு டெய்லர் ஷாப் வச்சுருக்கலாம், ஒரு பியூட்டிஷியன் ஷாப் வச்சுருக்கலாம், ஒரு வெஜிடபிள் ஷாப் வச்சுருக்கலாம், ஒரு ப்ரொஃபஷனல் ஷாப் வச்சுருக்கலாம், எனி பிஸ்னஸ், ஒரு மெடிக்கல் ஷாப்பு, ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணுறீங்க. காரணம் பணம் வேணும், பொருளாதாரம் நமக்கு வேணும், நம்ம தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணணும், அதுக்காக தான் நம்ம செய்கிறோம். அந்த பணம், அந்த பொருளாதாரம் நம்மளை நோக்கி ஸ்பீடாக வரணும்னா ஒரு நாலு யுத்திகள் இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் ஒரு கதை வடிவில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள். அற்புதமாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா பணம் உங்களை நோக்கி வரும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு இரண்டு நண்பர்கள், நல்ல ஒரு கடுமையான உழைப்பாளிகள், விவசாய வேலைகள்லாம் நல்லா செய்வாங்க. அதில் அந்த முதல் நண்பன் இருக்கான் இல்லைங்க, நல்லா டெக்னிக்கலாக பிளான் பண்ணுவான். ஒரு வேலையை எப்படி கான்ட்ராக்ட் எப்படி எடுத்து வேலை செய்யணும், எப்படி நம்ம அதில் சேமிக்கணும், நல்ல நல்ல ஐடியாக்கள், நல்ல நல்ல யுத்திகளை அவங்க சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லுவான். இரண்டாவது நண்பனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு பேரும் யோசனை பண்ணுறாங்க, டேய் எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படி வேலை செஞ்சுட்டே இருக்கிறது, நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறாங்க. அப்போ முதல் நண்பன் சொல்கிறான், டேய் நம்ம வந்து மாடு வாங்கலாம், ஒரு மாடு வாங்கினா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு மாட்டு பண்ணை நம்ம அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முதல் நண்பன் இரண்டாவது நண்பனும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. இரண்டாவது நண்பன் கேட்குறான், டேய் மாடு வாங்கணுன்னா இடம் வேணும்டா, என்கிட்ட இடம் இல்லை அப்படின்னோடனே, நீ கவலைப்படாத, என்கிட்ட ஒரு ஏக்கர் இடம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மாடு வாங்கி நம்ம அதை வந்து பராமரித்து ஒரு மாட்டு பண்ணை நம்ம அமைச்சிடலாம், ஒரு அஞ்சு வருஷத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாஸ் எல்லாம் பேசுகிறாங்க. பேசிவிட்டு அவனும் சொல்கிறான், சரிடா, ஏன்னா எனக்கு ரெண்டாவது நண்பன் சொல்கிறான், எனக்கு இடம் இல்லை, அப்படியே நான் மாடு வாங்கணுன்னா எனக்கு இடம் இல்லாதனால அப்படியே இடம் வேணும்னா எங்கள் மாமனார் ஊர் தான் பக்கத்தில் இருக்குது, அவங்க கொஞ்சம் இடம் வச்சுருக்காங்க, அங்கே போய் தான் நான் பண்ண முடியும், அதனால் உன்னோட இடத்துலேருந்தே செய்யலாம், சரி நாளைக்கு சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நீயும் சந்தைக்கு வந்துடு, என்ன பணம் இருக்கோ எடுத்துகிட்டு வா, நம்ம ஒரு அற்புதமான மாடை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தைக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் இரண்டாவது நண்பன் சந்தைக்கு வந்துட்டான் காலையிலேயே. முதல் நண்பன் வரல. இவன் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறான், என்னன்னு தெரியல. சாயந்தரம் நேரம் ஆச்சு, அது வரைக்கும் அந்த முதல் நண்பன் வரல. சரி என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது நண்பன் என்ன பண்ணிட்டான், அவங்ககிட்ட இருந்த காசுக்கு ஒரு மாடு வாங்கிட்டு, சரி அவங்ககிட்ட இடம் இல்லாதங்கிறதுனால அவங்க மனைவியும் கூட்டிகிட்டு பக்கத்து ஊருக்கு அவங்க மாமனார் வீட்டுக்கு போயிட்டு அங்கே இடம் இருக்குங்கிறதுனால அங்கே தன்னோட தொழிலை ஆரம்பிக்கிறான். ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, ஒரு மாடு பத்து மாடு ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது. அந்த பக்கத்து ஊரில் ஒரு மிகப்பெரிய மாட்டுப்பண்ணையை அமைச்சிட்டான். மாட்டுப்பண்ணை, விவசாய பூமிகள், வீடு, காரு எல்லாமே ஒரு அஞ்சு வருஷத்தில் நிறைய சொத்துக்கள் சேர்த்துட்டான். உரக்கடை, விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்கேலில் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக அவன் வேலை செஞ்சுட்டு இருந்தான். அந்த இரண்டாவது நண்பன் ஒரு வேலை விஷயமாக தன் வேலை செஞ்ச ஊருக்கு வரான். ஒரு மாட்டுப்பண்ணை பார்க்கணுங்கிற ஒரு விஷயமா வரும் பொழுது காரில் வரான். காரில் வந்தோடனே அந்த வேலையை முடிச்சுட்டு அப்போ யோசனை பண்ணுறான், சரி நம்ம நண்பன் இந்த ஊரில் தானே இருப்பான், நம்ம அவனை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணைக்கிட்ட சரி நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் கேட்க போகிறான். அது ஒரு மாட்டு பண்ணை. அங்கேருந்து அந்த நண்பர் வந்து கிழிஞ்ச உடைகளோட அங்கே இருக்கிற மாடுகள் எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்காரு. இவன் பார்த்துட்டான். பார்த்துட்டு, என்னடா நண்பா நல்லா இருக்கிறியா, ஏன்டா இப்படி இருக்கிற, நீ எப்படியோ இருப்பேன்னு நினச்சேன், நீ ஏன்டா இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி இரண்டாவது நபர் அந்த முதல் நண்பன் கிட்ட கேட்குறான். அதுக்கு முதல் நண்பன் சொல்கிறான், டேய் நான் வந்து நல்லா தாண்டா இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் எதையுமே சாதிக்க முடியல அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த இரண்டாவது நண்பன் கேட்குறான், ஏன்டா மாடு வாங்கலான்னு சொல்லி நீ தானே ஐடியா கொடுத்த, நீ சொன்னதுனால தானே நான் சரின்னு சொன்னேன், நீ சொன்னதுனால இன்றைக்கி பாரு நான் ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்கேன், என்கிட்ட ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க, உர தீவன கடை வச்சுருக்கிறேன், விவசாய நிலம் இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது, நான் எல்லாமே சம்பாரிச்சிட்டேன், பக்கத்து ஊரில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இவன் சொல்கிறான், இல்லை இல்லை நான் வரலான்னு தான் இருந்தேன், அன்றைக்கி நைட்டு மனைவி கிட்டே போய் சொன்னேன், இந்த மாதிரி மாடு வாங்கலாம் அப்படின்னு நானும் நண்பனும் முடிவு பண்ணியிருக்கோம்னு சொன்னதுக்கு எங்கள் மிஸ்ஸஸ் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை மாடெல்லாம் உனக்கு பராமரிக்க தெரியாது, மாடு செத்து போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அவங்க சொல்கிறதும் சரின்னு தான் சொல்லிவிட்டு நான் வரல, பரவாயில்ல நீ நல்லா இருக்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறான். அந்த இரண்டாவது நண்பன் சொன்னால், சரிடா எதுனாலும் வந்து பாரு, நான் பக்கத்து ஊரில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னோட கார்டை கொடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான். சரின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த முதல் நண்பன் அவங்க மனைவி கிட்ட சொல்கிறான், நம்ம இன்றைக்கி மாடு வாங்கலாம்னு நான் சொன்னேன், நீ கேட்கல, இன்றைக்கி என் நண்பன் மாடு வாங்கி பெரிய மாட்டு பண்ணை வச்சுருக்கான், வீடு காரு பங்களான்னு நிறையா வாங்கிட்டான், நிறையா தொழில் செஞ்சிட்ருக்கான், விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்கான், இன்றைக்கி வந்திருந்தான் என்னை பார்த்தான்னு சொன்னோடனே அப்போவும் அவங்க மனைவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை மாடு நமக்கு பராமரிக்க தெரிலன்னா செத்து போயிடும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி சொல்கிறாங்க. சரி என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு, சரி இப்படியே இருந்தால் எப்படிம்மா பண்ணுறது, நமக்கு தான் இடம் இருக்குல்ல, நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணலாம், அட்லீஸ்ட் விவசாயம் பண்ணியாவது நம்ம சம்பாதிக்கலாம், எவ்வளோ நாளைக்கு தான் நான் வேலைக்கு போயிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு விவசாயம் பண்ணுறான். இவன் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணம் இல்லை, ஒரு பய உணர்வுலேயே இருக்கிறான். இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, ஏன்னா மாடு வாங்காத மாடு செத்து போயிடுமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்கான். புரியுதுங்களா? இந்த மாதிரி எண்ணத்தில் இருக்கிறதுனால தற்போது செய்கிற வேலையும் அவனால் சரியாக செய்ய முடியல. ஒரு விவசாய பயிர் போடுறான், பக்கத்து தோட்டத்துக்காரன் என்னென்ன வேலை செய்கிறானோ எல்லா வேலையும் அவன் செய்கிறான். அவன் தண்ணி விட்டா இவனும் போய் தண்ணி விட்றான், அவன் களை எடுத்தால் இவனும் களை எடுக்கிறான். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா அவன் அறுவடை பண்ணிட்டான். பக்கத்து தோட்டத்துக்காரனுக்கு நல்ல லாபம், இவனுக்கு லாபமே இல்லை, பயிரெலாம் அழிஞ்சு போச்சு. என்னன்னு கேட்டால் அவன் வச்சது நெல் பயிர், இவன் வச்சது மஞ்சள். புரியுதுங்களா? ஏன் அவனால் அதை செயல்படுத்த முடியலன்னா ஃபுல் நெகட்டிவிட்டி, ஒரு பய உணர்வு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷன், இது நடந்துரும் அப்படின்னு பய உணர்வோடு இருந்தால் செய்ய வேண்டிய வேலையை நம்மளால் கரெக்டாக செய்ய முடியாது. ஸோ அந்த விவசாயத்தில் அவனுக்கு பயங்கரமான லாஸ், என்ன செய்யறதுன்னே தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட சொல்கிறான், இல்லை நம்ம மாடே நம்ம வாங்கி நம்ம பால் கறந்து நம்ம அதில் பெரிய ஆள் ஆயிடலாம், உங்ககிட்ட இருக்கிற நகையெல்லாம் கொடுன்னு சொல்லி நகை கடன் எல்லாம் வாங்கி ஒரு மாடு வாங்குறான். அப்போவும் அவங்க மனைவி சொல்கிறாங்க, இல்லை மாடு நமக்கு வேணாம், மாடு செத்து போயிட்டா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தாலும் இல்லை இல்லை என் நண்பன்லாம் பெரிய மாட்டு பண்ணை வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடு வாங்கிட்டு வந்து பராமரிக்கிறான். ஆறு மாதத்தில் சொன்ன மாதிரியே அந்த மாடு செத்து போச்சு. புரியுதுங்களா? மறுபடியும் கடன், மறுபடியும் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் நிறைய ஆயிடுச்சு. கதை இப்படி தான் முடியுது. இந்த கதை சுருக்கம் என்ன? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மனசில் ஒரு நல்ல எண்ணம் வேணும். அந்த முதல் நண்பனுக்கு நல்ல எண்ணம் இல்லை, நெகட்டிவிட்டி நிறையா இருந்தது. அவங்க மனைவியும் நெகட்டிவிட்டியாக மாடு செத்து போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது, அதனால் அவங்களுக்குள்ள பய உணர்வு, ஐயோ இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பய உணர்வு. இந்த ரெண்டும் இருக்கிறதுனால அவனுக்கு இன்டியூஷன், அதாவது இன்டியூஷன்னா மனசுக்குள்ளேருந்து சொல்கிறது, மனசு என்ன சொல்லுதுன்னா ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷன், இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. இந்த மூணும் இருந்தால் தெரிஞ்ச வேலையாக இருந்தாலும் அவனால் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. விவசாயமே அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நல்ல எண்ணங்கள், ஒரு பய உணர்வு, ஒரு டிட்டர்மினேஷன், ப்ரீ டிட்டர்மினேஷன், இந்த மூணும் நம்மக்கிட்ட தப்பான செயல்களை செஞ்சுட்டு இருந்ததுன்னா தெரிஞ்ச வேலையை நம்மளால் செயல்பட முடியாது. அதாவது டார்கெட் பேஸ்டு எக்ஸிக்யூஷன் அவன்கிட்ட இல்லை. அவனுக்கு விவசாயம் தெரியும், எல்லாம் தெரியும், இருந்தாலும் அவனால் செயல்படுத்த முடியல. இதுதான் உண்மை. கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நமக்கு எல்லாமே தெரியும், ஒரு சில நேரங்களில் நம்மளால் செயல்படுத்த முடியாது. நம்மளே சொல்லுவோம், எனக்கு எல்லாமே தெரியும்டா, ஏன் இப்படி நான் தப்பு பண்ணேன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. காரணம், நம்மக்கிட்ட நெகட்டிவ் அதிகமாக இருக்கும், பய உணர்வு அதிகமாக இருக்கும், இன்டியூஷன் தப்பு தப்பாக நம்ம மனசு சொல்கிறதுனால என்ன நினைக்கணும்னு டார்கெட் பேஸ்டு எக்ஸிக்யூஷனை நம்மளால் கரெக்டாக செய்ய முடியாது. ஏன் மூணு வேளை ஒழுங்காக நம்மளால் சாப்பிடவே முடியாது. இதுதாங்க இந்த கதையினுடைய சுருக்கம்.
ஸோ எப்போ இந்த நாலு விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கோ அப்போது நம்மளை நோக்கி இந்த பணம் வராது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? கொஞ்சம் இந்த கதையை நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். நம்ம எப்போ ஒரு நல்ல எண்ணத்தில், ஒரு நெகட்டிவ் தாட்டோட, ஒரு பய உணர்வோட, நம்மளோட இன்ட்யூஷன் தப்பு தப்பாக நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணி இதாகிடும் அதாகிடும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ, இந்த மாதிரி மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும்னா, நம்மளோட மனநிலை, ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் நல்லது தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், இறைவன் எனக்கு ஹெல்ப்பே பண்ணல, நான் ஐடியா கொடுக்குறவங்கலாம் பெரிய ஆளாயிடுறான், என்னால் எதுவுமே செய்ய முடியல, நான் என்ன செய்யறதுன்னே தெரில, நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டே தான் இருக்கணும். காரணம் என்னென்னா, உங்ககிட்ட நல்ல எண்ணம் இல்லை, நெகட்டிவான தாட்ஸில் இருக்கிறீங்க, பய உணர்வில் இருக்கிறீங்க. மூணாவது, உங்களோட இன்ட்யூஷன் மனசு சொல்கிறது எல்லாமே தப்பாக தான் சொல்லிகிட்ருக்கு. இந்த மூணும் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் இந்த மனநிலையில் தான் இருப்பீங்க. இதே மனநிலையில் இருந்தால் என்ன செய்யணும்னு வேலை, டார்கெட் பேஸ்டு எக்ஸிக்யூஷன் சொல்லுவாங்க. அதாவது இலக்கினை நோக்கிய பயணம் நம்மளால் செய்ய முடியாது. அப்போது கொஞ்சம் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். இந்த நாலு எண்ணங்கள் நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த நாலு விஷயங்கள். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் தாட், என்ன தேவையோ அதை நினைங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் ஒரு வேலையிலையோ ஒரு தொழில்லையோ என்ன தேவை அதை ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண தேவைகளை நினைக்க நினைக்க நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருப்பீங்க, பய உணர்வே இருக்காது, ப்ரெசண்ட்டில் மட்டும்தான் இருப்பீங்க. ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா நம்ம மனசு இன்ட்யூஷன், உணர்தல் தன்மையோட சொல்லும், இதை செய்யு அதை செய்யுன்னு பாசிட்டிவாக சொல்லும். அந்த ப்ரீ டிட்டர்மினேஷன் நம்மளை விட்டு போயிடும். இந்த மூணும் கரெக்டாக இருந்தால் நம்மளோட நோக்கம், இலக்கினை நோக்கிய பயணம், எந்த வேலையாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம தட்டி தூக்கலாம். இந்த நாளை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க. நீங்கள் நினைக்கிறத விட நமக்கு பணம், பொருளாதாரம் நம்மளை நோக்கி ஸ்பீடாக வரும். ஓகேங்களா? இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கிறேங்க. அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.